அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் அதாவது ஞாயிற்றுக்கிழமை அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை நூறு தடவை ஓதுவோம். இன்றிலிருந்து ஒவ்வொரு நாளும் காலையில் நூறு தடவை, அதே போன்று மாலையில் நூறு தடவை ஓதுவோம். இவ்வாறு ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள வறுமைகளை அல்லாஹ் நீக்குகின்றான், நெருக்கடிகளை அல்லாஹ் நீக்குகின்றான், சிறந்த நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றிலிருந்து நாம் இந்த துஆவை, இந்த திக்ரை ஒவ்வொரு நாளும் காலையில் நூறு தடவை, அதே போன்று மாலையில் நூறு தடவை ஓதுவோம். நாம் இன்றைய அசரிலிருந்து நாம் இதனை ஓதுவோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த திக்ரை ஓதுவோர்களுக்கு நான்கு விதமான சிறப்புகளை தருவதாக அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். யார் இந்த திக்ரை ஒவ்வொரு நாளும் காலையில் நூறு தடவை, அதே போன்று மாலையில் நூறு தடவை ஓதுகிறாரோ, அல்லாஹ் அவருக்கு இந்த நான்கு சிறப்புகளையும் அல்லாஹ் வழங்குகின்றான். அதில் முதலாவது சிறப்பு என்னவென்றால், அவருடைய வாழ்க்கையிலுள்ள வறுமை, நெருக்கடிகள் இவைகளை அல்லாஹ் நீக்குகின்றான். வறுமையை அல்லாஹ் நீக்குகின்றான். அதே போன்று இரண்டாவது சிறப்பு என்னவென்றால், அல்லாஹ் செல்வ செழிப்பை அல்லாஹ் உண்டாக்குகின்றான். அவருடைய வாழ்க்கையில் அல்லாஹ் செல்வத்தை அதிகப்படுத்தி கொடுக்கின்றான். மூன்றாவது சிறப்பு கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது கபரினுடைய அந்த வேதனையை விட்டும் அல்லாஹ் அவரை பாதுகாக்கின்றான். அல்லாஹ் கபரிலே அவருடன் இலகுவாக அல்லாஹ் நடந்து கொள்கின்றான் இந்த திக்ரை ஓதியவருடன். நான்காவது சிறப்பு என்னவென்றால், அவருக்கு சுவர்க்கம் கடமையாகின்றது என்று கூறினார்கள் அல்லாஹுவினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த நான்கு சிறப்புகளும் இந்த திக்ரை நூறு தடவை ஓதுபவர்களுக்கு கிடைக்கின்றது. நாம் ஒவ்வொரு நாளும் இந்த திக்ரை ஓதுவோம். மிகவும் சிறந்த திக்ர். அதே போன்று சிறிய திக்ர் லா இலாஹ இல்லல்லாஹுல் மலிகுல் ஹக்குல் முபீன், லா இலாஹ இல்லல்லாஹுல் மலிகுல் ஹக்குல் முபீன் என்ற இந்த திக்ரை நாம் நூறு தடவை ஓதி அல்லாஹுவிடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த திக்ரின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டாக்குவான்.